என்னன்னா சத்தியசீலன் பாஸ்டருக்கு நீங்க காணிமாடம் சத்தியசீலன் பாஸ்டர் ரிலேஷன் அப்படிதானே? ஆமா, நான் அங்கதான் ஞானஸ்நானம் எடுத்தேன். அல்லேலூயா. ஆமா, நான் வந்து ஆர்சி பேக்ரவுண்ட்ல இருந்து உள்ள வந்தவன் தான். ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஞானஸ்நானம் எடுத்தேன். அவங்க ரிலேஷன் தான் சத்தியசீலன் பாஸ்டர் காணிமடம். அல்லேலூயா. ஆமா, அங்க இருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தவன் தானா. ஆர்சியில உங்களுக்கு எல்லாம் தெரியும். அல்லேலூயா. முப்பது முப்பத்து முக்கோடி தேவர்கள் எல்லாம் உண்டுங்க. அல்லேலூயா. ஆமா, நிறைய வண- இதெல்லாம் வணங்கி எடுத்து உண்மையான தெய்வத்தை, சத்திய தெய்வத்தை அறிந்து நாங்க இங்க வந்தோம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாலு நாலரை வருஷம் எல்லாம் எழும்ப முடியாம முதுகெலும்பு முழுசும் பாதிக்கப்பட்டு, அல்லேலூயா, கிம்ஸ் நிம்ஸ் பெங்களூர்ல எந்தெந்த பெரிய ஹாஸ்பிட்டல் உண்டோ எல்லா ஹாஸ்பிட்டலும் கைவிடப்பட்டு, அல்லேலூயா, கொஞ்சம் விஷத்தை வாங்கி வீட்டுக்குள்ள மறைச்சு வச்சு அப்பா பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் தெரியாம மறைச்சு வச்சு ஏதாவது சாப்பாட்டுல ஊத்தி எல்லாரும் கொலை பண்ணி நாங்க நாலு பேரும் இறந்து போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்த எங்களை, அல்லேலூயா, இன்னைக்கு ஆயிரங்களுக்கு மத்தியில பிரசங்கிக்க வச்சிருக்காருன்னா, அல்லேலூயா, இது என்னுடைய சக்தி இல்ல, என்னுடைய டிகிரி இல்ல, என்னுடைய பர்சின் கனம் இல்ல. அல்லேலூயா, அது தேவ கிருபை. ஆமென். அந்த தெய்வத்துக்கு நல்ல கைதட்டு கொடுத்துருங்க பார்க்கலாம்.